வணக்கம் மக்களே, வரப்போற சாம்பியன் டிராபி முக்கியமான பெரிய தாக்கத்தை தான் ரசிகர்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு. அப்படி இருக்கிற நிலையில இந்த சாம்பியன் டிராபிக்கு அப்புறமா முக்கியமான அஞ்சு வீரர்கள் ஓய்வு அறிவிக்க போறாங்க. அவங்க யாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன் டிராபி தொடர் அடுத்த வாரம் தொடங்க இருக்குது. இந்த முறை சாம்பியன் டிராபி தொடர பாகிஸ்தான் அணி நடத்தினாலுமே இந்திய அணி தன்னோட போட்டிகளை துபாயில விளையாட போறாங்க. வர பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இந்த தொடர் தொடங்குது. மொத்தமா எட்டு அணிகள் பங்கு பெறக்கூடிய இந்த தொடர் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலகக்கோப்பை தொடர்ல ஃபைனலுக்கு போயிட்டு இந்திய அணி தோல்வி அடைஞ்சதுனால இந்த முறை வெற்றி பெறுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிக அளவுல ஏற்பட்டிருக்கு. அதோட இந்த தொடரோட சில ஜாம்பவான் வீரர்களும் ஓய்வு அறிவிக்க போறாங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தானோட சீனியர் வீரர்கள் ஒருத்தர் தான் முகமது நபி. இவருக்கு நாற்பது வயசு ஆகுது. இருந்தாலுமே இப்போ டி டுவெண்டி மற்றும் ஒரு நாள் போட்டிகள்ல விளையாடிட்டு வராரு. இந்த மாதம் நடக்க போற சாம்பியன் டிராபிக்கு அப்புறமா இவரும் ஓய்வு பெறலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா கேன் வில்லியம்சன். நியூசிலாந்தோட முன்னாள் கேப்டன் கேன் வில்லியம்சன் கடந்த சில ஆண்டுகளா காயம் காரணமா பல்வேறு தொடர்கள்ல இருந்து விலகி இருந்தாரு. அதோட அவரை தாண்டி அணியில பல வீரர்கள் சிறப்பா விளையாடிட்டு வரதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு நாள் உலகக்கோப்பை வரைக்குமே அவர் விளையாடுவாரு அப்படின்றது சந்தேகம் தான். சமீபத்துல நடந்த ட்ரை சீரீஸ்ல சிறப்பா விளையாடினாலுமே ஐசிசி சாம்பியன் டிராபிக்கு அப்புறமா ஓய்வு அறிவிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா மிச்சல் ஸ்டார்க். ஆஸ்திரேலியாவோட முக்கிய வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் ஐசிசி தொடர்ல தொடர்ந்து சிறப்பா விளையாடிட்டு வராரு. சமீபத்திய பார்டர் கவாஸ்கர் தொடர்ல சிறப்பா பந்து வீசி இருந்தாரு. சாம்பியன் டிராபி தொடர்ல இருந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக இப்போ விலகி இருக்காரு மிச்சல் ஸ்டார்க். இந்த நிலையில சீக்கிரமாவே எல்லா வித cricket ல இருந்தும் ஓய்வு அறிவிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா இந்திய கேப்டன் rohit sharma. இந்திய அணியோட கேப்டனா இருக்கக்கூடிய rohit sharma கடந்த ஆண்டு டி டுவெண்டி உலக கோப்பையை வென்று கொடுத்தாரு. இருந்தாலுமே அதுக்கப்புறம் எந்த ஒரு போட்டியிலையும் அவர் ரன் அடிக்கவே இல்லை. அதோட அவர் தலைமையில இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடர், நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர், அதோட பார்டர் கவாஸ்கர் டிராபி இப்படின்னு வரிசையா தொடர்களை இழந்தாங்க இந்திய அணி. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஓடிஐ தொடர்ல நூத்தி பத்தொன்பது ரன்கள் குவிச்சு தன்னை நோக்கி வந்த அனைத்து விமர்சனங்களுக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு rohit sharma. ஒரு பிளேயர் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வயசுல ரிட்டையர்மெண்ட் முடிவை அறிவிச்சிருவாங்க. ஆனா இந்த வயசுல ஃபார்முக்கு வரதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். ரோஹித் ஃபேன்ஸே அவரை ரிட்டையர் ஆகிருங்கன்னு சொல்ற நிலைமையில தான் கடந்த ஒன்னரை வருடங்களா ரோஹித் சர்மாவோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. ரெண்டாவது ஓடிஐல செஞ்சுரி போட்டவர் மூணாவது ஓடிஐல சொதப்பி ஒரு ரன்ல ஆட்டம் இழந்து பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தாரு. ஆனாலுமே ஒரு கேப்டனா இங்கிலாந்து அணியை மூணுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல ஒயிட் வாஷ் பண்ணி தொடரை கைப்பற்றி கொடுத்திருக்காரு rohit sharma. சாம்பியன் டிராபிக்கு முன்னாடி இது ஒரு வார்ம் அப் மேட்சா பார்க்கப்பட்ட நிலையில இதுல இந்திய அணி சிறப்பாவே செயல்பட்டு இருக்காங்க. இதனால சாம்பியன் டிராபிலையும் இந்தியா சிறப்பா செயல்படுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் நம்புறாங்க. இருந்தாலும் சாம்பியன் டிராபிக்கு அப்புறமா rohit sharma எல்லா வித cricket ல இருந்தும் ஓய்வு முடிவு அறிவிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறதே நம்ம virat kohli தான். முப்பத்தாறு வயதாக கூடிய virat kohli சர்வதேச அளவுல பல சாதனைகளை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா சமீப நாட்களா பாத்தீங்கன்னா ரன் அடிக்க ரொம்பவே சிரமப்பட்டுட்டு வராரு. சமீபத்திய ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து தொடர் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவே இருக்கு.
இப்போ இங்கிலாந்துக்கு எதிரான ஓடிஐ தொடர்ல முதல் போட்டியில கோலி காயம் காரணமா ஆடல. அடுத்து ரெண்டாவது போட்டியில அஞ்சு ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. அதுவே ரசிகர்களுக்கு கவலையை ஏற்படுத்துச்சு. ஏன்னா ஆஸ்திரேலியா தொடர்ல முதல் டெஸ்ட்ல செஞ்சுரி போட்டதோட சரி, அதுக்கப்புறமா அவரு சொற்ப ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. அதுவும் தொடர்ந்து ஆஃப் சைட்ல போற பந்துகளை அடிக்க ட்ரை பண்ணி எட்டு இன்னிங்ஸ்லயுமே ஒரே மாதிரி அவுட் ஆனாரு virat kohli. சரி, ரஞ்சி போட்டியிலேயாச்சும் ஆடி ஃபார்ம்க்கு வருவோன்னு virat kohli டெல்லி அணிக்காக ரஞ்சி ஆட போனாரு. அதுலயும் ஒரு யங்ஸ்டரோட பந்து வீச்சுல ஆறு ரன்கள்ல போல்ட் ஆனாரு. விராட் கோலிக்காக காத்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றம். இதையெல்லாம் சரி கட்டுற வகையில ரொம்ப நாள் கழிச்சு இங்கிலாந்துக்கு எதிரான மூணாவது ஓடிஐ தொடர்ல ஐம்பத்தி இரண்டு ரன்கள் குவிச்சிருக்காரு virat kohli. சாம்பியன் டிராபிக்கு முன்னாடி கோலி ஃபார்முக்கு வந்தது ஃபேன்ஸ்க்கு ஆறுதல் அளிச்சிருக்கு. நன்றி, வணக்கம்.